ஹாய், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா சிக் அப்டேட் தான். சிக்கு தான் காட்ட போகிறேன். நிறைய சிக்கெலாம் இல்லை, நம்மக்கிட்ட ரெண்டே ரெண்டு சிக்கு தான் இருக்குது. ரெகுலராக வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கரணையில் ஒன்று, கொண்டையில் ஒன்று. ஆனால் கலர் என்ன வந்திருக்கு அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா பார்த்துட்டு இருப்பீங்க. பார்க்காதவங்களுக்கு, இன்ஸ்டா ஃபாலோ பண்ணாதவங்களுக்கு வேணால் கலர் பார்க்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு நான் இன்ஸ்டாவில் தான் எதுவாக இருந்தாலும் எடுத்து போஸ்ட் போடுவேன். ஏன்னா ரீலு இல்லை எதனா போடுவேன். அதனால் யூடியூப்பில் போடுறதுக்கு முன்னாடி இன்ஸ்டாலெலாம் போட்டுருவேன். அதனால் இன்ஸ்டாவில் இருக்கிறவங்க யூடியூப்பில் பார்க்குறவங்களா இருந்தால் ஏற்கனவே அந்த சிக்கை பார்த்துட்டு இருப்பீங்க. தண்ணியை ஊற்றியாச்சு. நமக்குன்னே வேலை வைக்கிறதுக்குன்னே இருக்கிற ஆளுங்க பாரு. தண்ணியை ஊற்ற வேண்டியது, போட்டு கொத்த வேண்டியது. சிக்கை சிக்கு அப்டேட்டுக்கு இங்கே பாருங்க, மஞ்சத்தூள் போட்டு எடுத்தாந்துக்கிறோம் உப்புலாம். சிக்கு அப்டேட்டுக்கு என்னத்துக்குடா மஞ்சத்தூள் உப்புனா நான் காட்டுவோம் பாருங்கள். சம்பவம் அந்த மாதிரி. பரவாயில்ல, வேடை பாருங்கள், அடி எடுக்குது, தெரியுதா? அடி ஸ்டார்ட் பண்ணிடுச்சு பாருங்கள். அப்டேட் வீடியோவில் அடிச்சிருக்காது, ஆனால் இதில் பாருங்கள். சரி, சிக்கு வந்து நல்லா கலர் தான் வந்திருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் ஒரு கதை மாதிரி சொல்கிறேன் பாருங்களேன். கர்ண சிக்கு ஆப்போசிட் ரேக்லேயே இருக்குது, கொண்டை சிக்கு இங்கே லெஃப்டில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் எனக்கு கர்ண சிக்கு எப்படி வருது, என்ன கலருன்றது கூண்டை திறந்து விடும் போது மூடும் போது நமக்கு தெரிஞ்சுது. ஆனால் கொண்டை சிக்கு நான் கவனிக்கல அவ்வளோவா. ஆனால் சிக்கு இருக்குன்னு தெரியும், ஆனால் கலர்லாம் தெரியல. திடீர்னு ஏதாச்சும் ஒரு நாள் பார்க்கும்போது கலர் கொஞ்சம் ஏதோ புதுசாகிற மாதிரி இருந்துச்சு. புதுசானா ஒரு மாதிரி வித்தியாசமாக இருந்துச்சு. நான் என்ன நினச்சேன், orange with white, black with white அந்த மாதிரி தானே எப்பயுமே வரும். லாஸ்ட்டு செட்டு சிக்கு பார்த்தாலும் தெரியும், ஏதாச்சும் ஒரு சிக்கு அந்த மாதிரி தான் வரும் அப்படின்ட்டு விட்டுட்டேன். சரி, எப்படியும் அந்த கலர் தான் வரப்போகுதுன்னுட்டு கடைசியில் கலர் கொஞ்சம் நல்லா வந்திருந்தோன்னே எனக்கும் ரொம்ப பிடிச்சிடுச்சு. அதனால ஃபோட்டோலாம் எடுத்து இன்ஸ்டாலாம் ரீல்ஸ்லாம் போட்டேன், கலர் நல்லா இருக்குன்னு. போட்ட அடுத்த நாள்லேருந்து போட்டு அந்த சிக்கை கொத்து கொத்து கொத்துன்னு கொத்தி அந்த சிக்கு கீழே ஊந்துடுதா, கொஞ்சம் வளர்ந்துட்டுனால தீனி பத்தாமல் கீழே ஊந்துடுதா, இந்த ஃபேன்டெயில் கொத்திருச்சு. ஸ்டார்டிங்கில் லேட்டாக தான் கொத்துச்சு. அப்புறமா பார்த்தீங்கன்னா கொத்துது கொத்துது. டெய்லியும் பார்த்தீங்கன்னா காலங்காத்தால வந்தால் கொத்திட்டு கீழே தான் கிடக்கும். இன்றைக்கி ரொம்பவே கொத்திடுச்சு, ரத்தம் வர அளவுக்கு கொத்திடுச்சு, காயமாகி போச்சு, பெரிய காயமே. முன்னெல்லாம் சும்மா ரெக்கையை தான் பிடுங்கி விட்ட மாதிரி இருக்கும், காயமெல்லாம் ஆயிருக்காது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரத்தம் வர அளவுக்கு ஆகிப்போச்சு. சரி, அதனால தான் மஞ்சள் எடுத்துன்னு வந்தேன், குழைச்சி வைப்போம் அப்படின்ட்டு. அந்த கலர் நல்லா இருக்குதேன்னு ஆசைப்பட்டது ஒரு தப்பாக, அதனால் போயிடுச்சு. நிறைய பேருக்கு இது கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறேன். நமக்கு ஒன்றுத்தில் ஆசை வைப்போம், இல்லை ஒரு கலர் நல்லா இருக்குதுன்னு நினைப்போம், இல்லை இந்த டைம் ரெண்டு சிக்கும் வந்துடும், இந்த ரெண்டு சிக்குக்கு இது இப்படி பண்ணிடலாம், அதை அப்படி பண்ணலாம், நம்ம ஒரு கணக்கு போட்டு வைப்போம். ஆனால் அந்த டைம் பார்த்திங்கன்னா ரெண்டில் ஒன்று காலி ஆகிடும், இல்லை ரெண்டுமே வராது. நம்ம எதிர்பார்த்ததே நடக்காது. எதிர்பார்க்காத டைமில் அது மட்டும் இறக்கினே இருக்கும். அதுதான் கவனிக்காத வரைக்கும் அது நல்லா தான் இருந்துச்சு. நான் எப்போ ஃபோட்டோ ரீல்ஸ்லாம் எடுத்து போட்டு அதை டெய்லி கலரை பார்த்துன்னு இருந்தேன்னா அன்னிலேருந்து கொத்து மேலே கொத்து ரத்தம் வர அளவுக்கு ஆகிப்போச்சு. என்னடா அவன் உட்காந்து பேசினே இருக்கிறான், காமிக்க மாட்டான்னு தான் நினைக்கிறீங்க. இரு காட்டுறேன் கலர் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். சிக்கோட கலரை பார்க்குறீங்களா? ஐயோ எப்படிடா காட்டுறது? அதோட காயமான பக்கம் இப்போ என் கேமரா பக்கம் இருக்குதா, இது காயம் இல்லாத பக்கமாக திருப்பி காட்டுறேன். போட்டு குதறி வச்சிருக்குது, தெரியுதுங்களா? இப்போ பாருங்கள் கலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆனால் போட்டு குதறி வச்சிருக்குதுங்க. கருணை சிக்கு காட்டுறேன் பாருங்க. இது ஓரளவு பரவாயில்ல, இதை எதையும் போட்டு கொத்தலை கொல்லலை, அதை தான் போட்டு எல்லாம் கொத்தி நாசம் பண்ணிடுச்சு. சிக்கு கலர் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். பாருங்கள் எப்படி கொத்தி வச்சிருக்குதுன்னு. யாருன்னா அந்த ஃபேன்டேல் தான். இந்த இவன் தான் அந்த ஒயிட் வித் ப்ரௌனு, அவன் தான் கொத்து கொத்துன்னு கொத்துறான். கலர் பாருங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக வந்திருக்குல்ல. இந்த மாதிரி கலரில் சிராஜ் பார்த்துருக்கேன் நான். இதுக்கு என்ன கலர் பேர் சொல்லுவாங்கன்னு தெரில, ஆனால் நல்லா இருக்குது கலர் வித்தியாசமாக. செகண்ட் இன்னும் ரெண்டு சிக்கும் பொறிச்சிருந்ததுன்னா இன்னொரு சிக்கு என்ன கலர் வந்திருக்கும்னு பார்த்துருந்துருக்கலாம். ஒரு சிக்கு தான் பொறிச்சிது, நம்ம லக்கு. கரெக்டாக ஹாட்டி நாட்டம் விழுந்தது, ஆனால் கொத்தி வச்சிச்சுங்க. தெரியுதுடா காயம் பாருங்க. இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இருக்கும். இது கருணை சிக்கு. சிக்கு எப்படி இருக்கு பாருங்க. ரெண்டு சிக்கு தான் இப்போதைக்கு நம்மக்கிட்ட இருக்கிறது. இது ரெண்டு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள் கமெண்டில். பரவாயில்ல, இவனுங்க அடி தொட அடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. எடை செட்டு இவன் அடித்தானா இல்லை மேல் அடிச்சுதான்னு தெரில. இது ஃபீமேலு, இதுதான் மேலு. இதில் யார் அடித்தான்னு கவனிக்கல. யாரும் அடிக்கிறாங்க, பரவாயில்ல. பெரிய செட்டு மேய்ச்சலுக்கு போயிடுச்சு. நான் இந்த மாதிரி இது ஆரஞ்சு வித் ஒயிட்டு இல்லை பிளாக் வித் ஒயிட்டு தான் வரும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த கலர் கொஞ்சம் நல்லா இருக்குது புதுசாக.
உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சரி, அதுக்கு மஞ்சளை குழைச்சி வைப்போம். சிக்குக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சள் வச்சுட்டேன். அந்தாண்ட பக்கம்னால தெரியும், திரும்பிச்சுன்னா தெரியும். கலர் இதுதான். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தெரியுதுங்களா? பயங்கரமாக கொத்தி வச்சிருக்கு. எனக்கு தெரிஞ்சு இவனை கவுத்து வச்சிருவேன் நான் இன்றைக்கி. இவனை கவுத்துட்டேன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா காலங்காத்தால இது ஊந்தா கூட அவன் தான் போட்டு கொத்துறான். அதனால் பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. நம்ம கண்டுக்காத வரைக்கும் எல்லாம் நல்லா தான் இருக்குது. நம்ம ஏதாவது ஃபோட்டோ எடுத்தோ இல்லை யாருக்கிட்டனா சொன்னோம். இதை நான் ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னேன், இது மாதிரிடா நல்ல கலர் வந்துருக்கடான்னு அவன்கிட்ட சொன்னான். அவன் அப்பயே சொன்னான், நம்ம கண்டுக்காதப்ப தான்டா எல்லாம் இறங்குது, நம்ம கண்டுக்குன்னா வேலைக்கெல்லாம் போயிடுது. அதே தான் நடக்குது. அவன்கிட்ட சொன்ன அடுத்த நாளே கொத்து வாங்கின்னு கிடந்தது. இந்த இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரத்த கலவையாக ஆகிப்போச்சு. சரி, அதான் சிக் அப்டேட் கேட்டிங்க, இதுதான் அப்டேட். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து என்ன வீடியோ போடலான்ட்டு. Thank you, bye bye.